ஹாய் மக்களே, ஈவினிங் கடையை அடைக்க போகிறேங்க. ஒரு ஒரு திங்ஸாக காலையில் எப்படி எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வைக்கிறனோ அதே மாதிரி சாயங்காலமும் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வைக்கணுங்க. உள்ளே எடுத்து வச்சுட்டு காலையில் மறுபடியும் வெளியில் எடுத்து வச்சு மறுபடியும் டஸ்ட் அடிக்கணும். நம்ம ஏரியா வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல வெயில், மத்தியானத்துக்கு மேலே வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு, நல்லா இருக்குது. ஈவினிங்காக பார்த்தீங்கன்னா அந்த பாதையாக நிறைய வண்டி வரும் போகும். கொஞ்சம் கலகலன்னு நல்லாயிருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் கெஸ்ட்டு வந்து கூட்டம் வந்து இருந்துச்சுங்க. பிஸ்னஸ் வந்து பரவாயில்ல. ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் வேலையாக இருக்கேன்ட்டாங்க. சரி வர முடிஞ்சால் வாரேன்னாங்க. நம்ம எடுத்து வச்சுட்டு பையன் நடக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அடைக்கும் போது பக்கத்து கடையில் நாங்கள் எல்லாருமே கலகலன்னு பேசுவோம். பேசிட்டு ஒரு ஒருத்தராக எடுத்து வைப்போம், பேசிட்டே எடுத்து வைப்போம். அதை ஒரு நாள் வீடியோவாக எடுத்து உங்களுக்கு வந்து நான் போடுறேன். கடை அடைச்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குருவியோட சவுண்டு கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்க கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்க கத்துது. என்ன குருவின்னு தெரியலையே. இதுக்குள்ள மத்தியானத்துக்கு மேலே கிளைமேட் டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. வண்டி இல்லைங்க சாயங்காலம். எப்பயுமே ஹஸ்பண்ட் கூப்பிட வந்துடுவாங்க. இன்றைக்கி அவங்க கொஞ்சம் பிஸி, அதனால் கூப்பிட வரல. லஞ்ச் பேக்கை மட்டும் ஒருத்தங்கள்ட்ட வண்டியில் கொடுத்து விட்டுட்டேன். இப்போ நம்ம மந்தி ஸ்பாட் கிட்ட வந்துட்டேன். நல்லா இருக்குது கிளைமேட், சரியான குளிருங்க. நான் கூட காலையில் உள்ள கிளைமேட்டை பார்த்துட்டு மழை வருமோன்னு யோசித்தேன். ஆனால் மழைலாம் வரல. மத்தியானம் வரைக்கும் டார்க்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் வந்துட்டு சூப்பராக இருக்குது. இதோ நம்மளோட மந்தி ஸ்பாட். மந்தி ஸ்பாட்டுக்கிட்ட வந்துட்டு இருந்தேன்னா அதுக்குள்ளே என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. ஸோ பைக்கில் ஏறி வீட்டுக்கு போயிட வேண்டியதான். ஸோ மக்களே, இதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு தான் சமைக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.